ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் என்னடா இவ்வளோ வேகமாக கொண்டு வந்துட்டீங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போகும் அப்படின்னு பார்த்தேன். ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்பவே க்யூட்டான பேபி நம்மளோட விஜய்க்கு. அவ்வளோ அழகாக குழந்தைய வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்க போல இருக்குது. ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னும் போது ஃபைவ் இயர்ஸ் ஆகுது போல இருக்குது பேபிக்கு. விஜயோட ஃபேஸில் அந்த ஒரு ஸ்மைல், தன்னோட பொண்ணு தான் அந்த ஒரு ஸ்மைலை வர வச்சிருக்கா அப்படிங்கிறது காவேரி சுத்தமாக அவங்களோட லைஃப்பில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி லைனோட கொண்டு போகிறாங்க. காவேரி இல்லை அப்படின்றத தாண்டி காவேரி எப்படி இவங்களோட வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்கமிங் ஸ்டோரியாக இருக்க போகுது. ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த ப்ரோமோ பார்க்கும்போதே. அப்பா மகளோட அந்த பாண்டிங் நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப அழகாக வந்து அந்த அப்பா மகளோட பாண்டிங்கை வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வகையில் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ப்ரீ கேப் பார்க்கும்போது. இன்னும் நான் சீரியல் பார்க்கல, ஏழு மணிக்கு தான் எனக்கு சீரியல் வரும். சீரியல் வந்த உடனே உங்களுக்கு எப்படி இன்றைக்கி என்ன எபிசோட் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ப்ரீ கேப் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.